Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதுவும் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. போட்டி போட்டு ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்பவும் இட்லி தோசைன்னு செஞ்சு அலுத்து போச்சுன்னா டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரைக்கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, கூடவே அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இதை நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடுங்க. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறி இருக்கணும், அப்படியே ஊறட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு ஃப்ரை பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் லைட்டாக செவந்து வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு இதோட பத்து உரிச்ச பூண்டு புல்லை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. பூண்டோட ஃப்ளேவர் தான் இதில் நல்லாயிருக்கும். நல்லா இது மாதிரி வதங்கி லைட்டாக கலர் மாறினதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதை வதக்கிக்கங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்க வேண்டியது இல்லைங்க. லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட அரை கப் அளவுக்கு சிறுகீரை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. என்கிட்ட சிறுகீரை இருந்து நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் உங்ககிட்ட அரைக்கீரை இல்லை முருங்கைக்கீரை இருந்தால் கூட நல்லா அலசிட்டு சேர்த்துக்கங்க. எந்த வகையான கீரை சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். கீரை சேர்த்ததே தெரியாதுங்க, ஆனால் நல்ல சுவையாக இருக்கும் சாப்பிட. இப்போ கீரையை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சதை திறந்து பார்த்துக்கலாம். வேர்க்கடலை பட்டாணி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதில் இருக்க தண்ணியை பூரா ஒட்டை வடிய விட்டு இது எல்லாத்தையும் அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவை நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு இதோட ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப மையம் நைஸாக அரைச்சிடாமல் இது மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்த மாவை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. அதிகம் தண்ணீர் சேர்த்துற வேண்டாம், இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி ஊற்றிட்டு இதில் தேவையான அளவு உப்பும் கூடவே நம்ம வதக்கி ஆற வச்ச தாளிப்பையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட கலந்துக்கங்க. இந்த மாவை ஊற வைக்கலாம் வேண்டியது இல்லைங்க, கலந்ததுமே சுட்டு எடுக்கலாம். மாவு கரெக்டாக இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ இதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க. இதை சேர்க்கறதுனால மேலே நல்லா முருவலாக நம்ம வெந்த பிறகு திருப்பி போடவும் ஈஸியாக இருக்கும். அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து இந்த பதத்துக்கு கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். நம்ம அடையாக தான் ஊற்றி சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ மாவு ரெடியாக எடுத்து இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெள்ளை எள்ளு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தூவி பொரிஞ்சதும் இதில் கலந்தெடுத்த மாவுலேருந்து ஒரு கரண்டி அளவு மாவை ஊற்றி ரொம்ப மெலிசாக தட்டி விடாமல் இது மாதிரி கொஞ்சம் தடிமனாக தட்டிக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வைங்க. மூடி வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். நம்ம வேர்க்கடலை எல்லாமே பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் மூடி வச்சு வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ஒரு சைடு இது மாதிரி பொன்னிறமாக செவந்ததும் கொஞ்சமாக மேலே சுற்றிரும் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இன்னொரு சைடும் செவந்ததும் எடுத்துருங்க. நல்ல மேலே முருவலாக அருமையான சுவையில் ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுதுங்க. இதே மாதிரியே மீதமுள்ள மாவையும் ஊற்றி எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. இதை அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்ட கார சட்னி, தேங்காய் சட்னி எதுவாக இருந்தாலும் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இப்போது ஒரே மாதிரி டிஃபன் செய்யாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.